Failure to success, அதை பற்றி தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு படம் நான் மியூசிக் பண்ணப்போ ஃபஸ்ட்டு ஃபியூ ஃபிலிம்ஸ் வந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருந்தது. ஸோ அப்போ என்னை வந்து பிராண்ட் பண்ணிட்டாங்க, நான் இந்த மாதிரி ஃபெயிலியர் கம்போசர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் அப்படியே ரூம் லாக் பண்ணிட்டு யோசிச்சுட்டு I used to cry and I used to be like what's wrong அப்படின்ற மாதிரிலாம் நான் நினைப்பேன். ஸோ then days அது அது கொஞ்ச நாள் அப்புறம் போனோடனே I started focusing more on music and then I'm here today in front of you guys. So இதோட ஐடியா என்னன்னா, பேசுகிற வாய் பேசிக்கிட்டே தான் இருக்கும், நம்ம நடந்து போயிட்டே தான் இருக்கணும். அதில் எதுவுமே காதில் போடக்கூடாது. நெகட்டிவ் ஹேட்டர்ஸ் எல்லாமே you know they keep trying to pull you down, but you never go down. You know you have to keep your head up high and just keep going. That's what matters and that's why I'm here in front of you. இவ்வளோ வருஷம் சஸ்டெயின் பண்ணியிருக்க முடியாது, you know if I kept all the comments and everything in in your head, you know அது வச்சிருந்தா இவ்வளோ வருஷம் சஸ்டெயின் பண்ணியிருக்க முடியாது. So my ears are always shut but open to music and positivity. So that's why I'm here and I'm happy uh, to see you all. So thank you so much. I don't know what to sing. நீங்களே சொல்லுங்களேன் ஏதாவது பாட்டு.
இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும். தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை. கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம். எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று போர்த்தெடுப்போம். அந்த தெய்வ ரகசியம் புரிகிறதே, இங்கு எதுவும் நிலை இல்லை கரைகிறதே. ஹோ, மனம் வெட்ட வெளியிலே அலைகிறதே. ஹோ, அந்த கடவுளை கண்டால்.
Thank you, thank you.